கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கேட்கறதுக்கு நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் போதுமானவர். ஏன்னா சங்கீதம் 16:7 பார்க்கிறோம், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். இப்போ நமக்கு ஒரு ஆலோசனை வேணும். இந்த செயல் நம்ம எப்படி செய்யலாம்? மனுஷங்களுக்கு வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து கர்த்தரை சந்திக்கிற வரைக்கும் நிறைய இடங்கள்ல ஆலோசனைகள் தேவை. எதை படிக்கலாம், எதை படிக்கக்கூடாது, யாரை திருமணம் பண்ணலாம், திருமணம் பண்ணக்கூடாது, எந்த வேலைக்கு போகலாம், எந்த வேலைக்கு போகக்கூடாது, வீடு எங்கே வாங்கலாம், எந்த ஊரில் தங்கலாம், எந்த விதமாக தேவன் நம்மளை நடத்துகிறார், இப்படின்னு பல விதமான ஆயிரக்கணக்கான கேள்விகள் நம்ம வாழ்க்கையில் உண்டு. மொத்தத்தில் வாழ்க்கையிலேயே சொன்னாலே அது ஒரு இடியாப்ப சிக்கல்னு அன்னைக்கு ஒரு பையன் என்கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருந்தான். உண்மைதான், வாழ்க்கையில் நிறைய காம்ப்ளிகேட்டடான ரெண்டு வழி பாதைகள் உண்டு. இந்த நேரத்தில் நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஆலோசனை தந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம மனிதர்கள் நினைக்கிறது இயல்பு தான். ஏன்னா நம்மளே நம்ம சுய அறிவில் சாய்ந்து எனக்கு கண்டதே காட்சி கொண்டதே கோலம், எனக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு போகிறப்ப அதோட முடிவு நமக்கு நினச்ச மாதிரி ஒரு ஜெயமாக ஒரு மகிமையாக இருக்காது. அதை விட நம்ம எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானங்கள்லையும் நமக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். இதுதான் சங்கீதக்காரர் தாவீது சொல்கிற ஒரு அருமையான வார்த்தை. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் எப்படிப்பட்டவர்னா அருமையான ஆலோசனைகளை கொடுப்பாராம். சங்கீதம் 139:17 போடுகிறது, உமது ஆலோசனைகள் எனக்கு எப்படி எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகையை என்னால் எண்ணவே முடியாது, அது கணக்கிலே வராது, கணக்கில் அடங்க. இப்போ மனுஷங்கள்ட்ட போய் கேட்குறப்ப, என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு சும்மா வந்து கேட்டுகிட்டே இருக்கிறியே அப்படின்னு ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவாங்க. அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஆலோசனைகள் மிக சரியாக நித்திய நித்திய காலத்துக்கும் அது நமக்கு நிலையாக நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நேரம் மட்டும் இல்லை, கர்த்தருடைய ஆலோசனை நிலை நிற்கும் அப்படின்னு ஏசாயா 46:10 கூட நம்ம அப்படிதான் பார்க்குறோம். ஏசாயா 46:10 தேவன் சொல்றாரு, என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். கர்த்தர் என்ன அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறாரு. மட்டுமல்ல, அவருடைய ஆலோசனை எப்படி இருக்குன்னா நம்மளை மகிமையாய் நடத்தி முடிவில் கூட நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்குத்தத்தம், உமது ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. அந்த வசனத்தை படிக்க படிக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். சங்கீதம் 73:24 நம்ம மறக்கவே கூடாது. இந்த பாடத்திட்டத்தை படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களும், இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த வசனத்தை கிரிப்பாக பிடிச்சிக்கிங்கப்பா. இதுதான் உங்களுக்கு வாக்குத்தத்தம், இதுதான் வழிநடத்துகிற ஒரு வார்த்தை. சங்கீதம் 73:24 சொல்லுது, உம்முடைய